சின்ன பொண்ணே, வயிறு பசிக்கு சாப்பாடு எடுத்து வை.
எங்க சும்மா சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காதிய, வாரேன்.
இல்ல என்ன நடு வீட்ல நின்னுகிட்டு இப்படி சத்தம் போட்டுடக்கா?
ஏம்மா மணி என்ன ஆகுது? எனக்கு வயிறு பசிக்கலாமா, அதான் சாப்பாடு எடுத்து வைன்னு சின்ன பொண்ணுகிட்ட சொன்னேன்.
அட வயிறு பசிக்க மக்கா, உட்காரு, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ஏம்மா நீங்க உட்காருங்க, சின்ன பொண்ணு எடுத்துட்டு வருவா.
இல்ல அவதான் காலையில இருந்து இவ்வளவு நேரமா வேலை பார்த்துட்டு இருக்கால்ல, நீ உட்காரு, நான் சாப்பாடு எடுத்து வைக்கேன். இன்னைக்கு என் கையால நீ சாப்பிடு.
ஏம்மா என்னம்மா சொல்லுதா?
ஆமாக்கா, இன்னைக்கு என் கையால சாப்பிடு.
சரிம்மா, அப்ப நான் டைனிங் டேபிள்ல போய் உட்காருதேன், சீக்கிரமா சாப்பாடு எடுத்துட்டு வாங்க.
டைனிங் டேபிள் எல்லாம் வேண்டாமக்கா, இங்க கீழ உட்காரு, நல்லா தலவாழை இலைய போட்டு சாப்பிடலாம்.
சரிம்மா, சீக்கிரமா எடுத்துட்டு வாங்க.
இரு, உன் பொண்டாட்டியும் வர சொல்றேன், ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம்ல.
சரிம்மா. என்ன ஒரு அதிசயம்!
என்னது அதிசயமா? என்ன அதிசயங்க?
உட்காரு சின்ன பொண்ணு, சொல்லுதேன் என்னன்னு.
உட்காரவா? நீங்க தான் சாப்பாடு எடுத்துட்டு வா, நேரமாவது வயிறு பசிக்குன்னு இல்ல, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஏடி நீ எல்லாம் ஒண்ணு சாப்பாடு எடுத்துட்டு வராண்டா, முதல்ல உட்காரு.
சாப்பாடு எடுத்துட்டு வா, எனக்கு வயிறு பசிக்குன்னு சத்தம் போட்டு கிடந்தீரு. இப்ப என்னடான்னா நீ சாப்பாடு எடுத்துட்டு வராண்டா அங்க உட்காருன்னு சொல்லுதீரு. ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொன்னா நினைச்சு நினைச்சு பேசுவீரோ.
ஏடி கோவப்படாத டி.
எப்படி கோவப்படாம இருக்க? ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொன்னா நினைச்சு நினைச்சு சொல்லிட்டே இருந்தீருன்னா கோவம் வராம என்ன செய்யும்?
ஏடி அமைதியே இரு. நான் அதிசயம் என்ன சொன்னேன் தெரியுமா?
என்னத்த சொன்னீரு?
இன்னைக்கு எங்க அம்மா கையால சாப்பிட போறோம்.
என்னது, உங்க அம்மா கையால சாப்பிட போறீரா? ஏன் உமர் கையில என்ன புண்ணா வந்துட்டு?
எங்க அம்மா கையால சாப்பிட போறேன்னா அப்படி இல்ல, எங்க அம்மா நமக்காக விதவிதமா சமையல் பண்ணி வச்சிருக்காங்களாம். பாத்தியா சின்ன பொண்ணு, எங்க அம்மா எப்படி இருந்தாங்க, இப்ப எந்த அளவுக்கு மாறிட்டாங்கன்னு. மகனும் மருமகளும் நல்ல சந்தோஷமா ஒத்துமையா இருக்கணும்னு எங்க அம்மா மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு எங்க அம்மாவே மத்தியான சமையல் எல்லாத்தையும் பண்ணிருக்காங்க பாத்தியா?
ஆமா, உங்க அம்மா அடுக்கால நின்னு சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தது எல்லாத்தையும் நீர் வந்து பாத்தீரோ?
ஏன் விட்டு இப்படி சொல்லுத? எங்க அம்மா தான் சொன்னாவோ இன்னைக்கு என் கையால சாப்பிடுன்னு. எங்க அம்மா தான் நல்லா தெரிஞ்சுட்டாவல்ல டி, அப்புறம் எதுக்கிட்டே அவங்களே குறை சொல்லிட்டு இருக்கா?
ஆமா, ஒரு நல்ல ஜெயில போய் இருந்த உடனே நல்லா தான் மாறிட்டாவோ. ஆனா சமையல் பண்ணினது எல்லாம் நான் தான்.
என்னடி சொல்லுதா? நீதான் எல்லா சமையலையும் பண்ணுனியா?
ஆமாக்கா, எல்லா சமையலையும் உன் பொண்டாட்டி தான் பண்ணினா. ஆனா என் கையால உங்களுக்கு பரிமாறி நீங்க சாப்பிடணும்னு எனக்கு ஆசை பத்துக்க, அதுக்கு தான் நான் அப்படி சொன்னேன்.
ஓஹோ, அப்போ என் கையால பரிமாறி நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லதான் என் கையால தான் அன்னைக்கு உங்களுக்கு சாப்பாடுன்னு எங்க அம்மா சொன்னாவளோ? சாரி சின்ன பொண்ணு, நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
இல்லைன்னா மட்டும் அப்படியே சொன்ன உடனே கரெக்டா புரிஞ்சுக்கிடுவாரு. ஆளை பாரு ஆளை.
மருமகள என்ன பாத்துக்கிட்டே இருக்க? சாப்பிடு மருமகள. இவ்வளவு நேரமா கஷ்டப்பட்டு இவ்வளவு சாப்பாடு ஐட்டத்தையும் பண்ணிருக்கேல, நல்ல வயிறார சாப்பிடு. வேற ஏதாவது வேணும்னா கேளு மருமகள, நான் போய் எடுத்துட்டு வந்து தாரேன். நீ ஒண்ணு பாதி சாப்பாட்டுல எந்திரிச்சு போக வேண்டாம் என்ன?
ஆ சரிங்க தே.
இல்ல என்ன வாய் அப்படியே பொளந்துகிட்டு இருக்க, வாய்க்குள்ள ஈயாவது கொசுவாவது போயிட போகுது.
எங்க வாயை மூடுங்க.
பரவாயில்ல சின்ன பொண்ணு, மாமியார் மருமகளும் ஒண்ணு கூட்டிட்டிய.
சரிங்க, இப்ப நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருந்தா உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ஆமாம்மா, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டாலும் பரவாயில்ல, நீயும் எங்க அம்மாவும் ஒத்துமையா இருந்தா தான் நான் நிம்மதியா இருக்க முடியும்.
சரி சரி, கருத்து சொன்னதெல்லாம் போதும், சாப்பிடுங்க.
சாப்பிடு மக்கா,
<laughs> சின்ன பொண்ணு பரவாயில்ல, வழக்கத்தை விட இன்னைக்கு சமையல் டேஸ்ட் ரொம்ப தூள் அடிப்பொலியா இருக்க.
என்னல இப்படி சொல்லிட்டா? என் மருமவ தினமும் தானே நல்ல நாக்குக்கு ருசியா சமைச்சு தாரா.
ஆமாமா, ஐயோ இனிமேலு சின்ன பொண்ணை பத்தி ஒரு குறையும் என்னால சொல்ல முடியாத. மாமியாரும் மருமகளும் ஒண்ணு சேர்ந்துட்டியா, அப்ப இனி சாப்பாட்டுக்கு மட்டும் வாயை திறந்தா போதும்.
ஆமாங்க, புரிஞ்சா சரிதான். இது நீங்களும் உட்காருங்க, நான் போய் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வரேன். நம்ம எல்லாரும் சேர்ந்தே சாப்பிடுவோம். தே
அட வேண்டாம் மருமவள, நீ சாப்பிடு. சாப்பிடப்பட்டவ எந்திரிச்சுலாம் போக கூடாது. நான் ஒரு டம்ளர் நிறைய பாயசத்தை குடிச்சிருக்கேன், வயிறு கொஞ்சம் கம்முன்னு தான் இருக்கு. நான் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். நீங்க ரெண்டு பேரும் முதல்ல நல்ல வயிறார சாப்பிடுங்க. சாம்பார், கூட்டு, பொரியல் ஏதாவது வேணும்னா கேளு மருமவள, நான் போய் எடுத்து கொண்டு வந்து தாரேன்.
ஏ அப்பா, பார்க்கவே கண்கொள்ளா காட்சியா இருக்க. மாமியார் மருமகளும் என்ன கணு பாசத்தை பொழியுதாவோ. கடவுளே, இது மட்டும் கனவா இருந்துடக்கூடாது, நிஜமா தான் இருக்கணும். அப்பதான் நான் நிம்மதியா இருக்க முடியும்.
மக்கா, உனக்கு சாம்பார் கொண்டு வரட்டுமா?
வேண்டாம்மா, இருக்க சாப்பாடே எனக்கு போதும். நான் நிம்மதியா மனசு திருப்தியா சாப்பிடுவேன்.
பேசிட்டே இருக்காத மக்கா, நல்லா அள்ளி எடுத்து சாப்பிடு.
சரிம்மா. ஐயா ஜாலி. அப்ப நானும் இனி பாட்டு பாடுவேன். எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, லாலலா லாலலா. பேஷ் பேஷ், சாப்பாடு ரொம்ப பிரமாதமா இருக்கு.
சின்ன பொண்ணே, ஏ சின்ன பொண்ணே,
என்னக்கா இப்படி வாசல்லே நின்னுகிட்டு இருக்குதியா? வீட்டுக்குள்ள வர வேண்டியதானே?
பாத்திரம் எல்லாம் நிறைய அள்ளி போட்டுட்டு வந்திருக்கேன் சின்ன பொண்ணு, எல்லாத்தையும் போய் கழுவணும் பத்துக்க.
பாத்திரத்தை எல்லாம் கழுவலாம்க்கா, முதல்ல வீட்டுக்குள்ள வாங்க.
வேலை கிடக்கு சின்ன பொண்ணு. இந்த சின்ன பொண்ணு மாங்காய் வாங்கிக்க, உனக்காக தான் கொண்டுட்டு வந்தேன்.
ஆஹா எக்கா, மாங்காவா? பார்க்கும் போதே சாப்பிடணும் போல இருக்க.
நம்ம தெற்கு தெரு மீனாக்கா 4 மாங்காய் கொண்டுட்டு வந்தா பத்துக்க. அதான் சரி உனக்கு 2 மாங்காவை கொடுப்பமேனு கொண்டு வந்தேன் சின்ன பொண்ணு.
ஏக்கா, இந்த மாங்கால உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு இடிச்சு தின்னா டேஸ்ட் செம்மையா இருக்கும்ல.
ஆமா சின்ன பொண்ணு, உப்பு மாங்காய் போட்டு தின்னாலும் நல்லா இருக்கும், ஊறுகாய் போட்டு தின்னாலும் நல்லா இருக்கும் பத்துக்க.
நான் உப்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா அம்மியில வச்சு இடிச்சு திங்க போறேன்.
மரகதா, ஏன் மரகதா, மருமோள நீ இங்கதான் இருக்கியா? என்னத்தை இப்படி ஓட்டமும் சாட்டமுமா ஓடியே வர்றியா? மருமோள, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்ன விஷயம் தே? மருமோள, சின்ன பொண்ணு,
இது என்னாச்சு? எதுக்கு நீங்களே இப்படி ஓட்டமா நடையுமா வாரிய?
மருமோள, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
இப்படிதான் மரகதக்காவுக்கு மாமியாரும் சொன்னாவோ, ஆனா என்ன விஷயம்னு ரெண்டு பேருமே சொல்ல மாட்டேங்கல.
நம்ம கீதா இருக்கால, கீதா.
ஆமா கீதாக்கா, 4 முடி 4 மணிக்கு என்னாச்சு?
அவளுக்கு என்ன நல்லா தான் இருக்கா. அவ ஒரு புது பிசினஸ் ஆரம்பிச்சிருக்காளாம். என்னத்தை சொல்லுதியா? அந்த 4 முடி கீதா புது பிசினஸ் ஆரம்பிச்சிருக்காளா? ஆமா மருமோள, அதெல்லாம் பாத்துக்கிட்டு தானே இப்ப உன்கிட்ட சொல்லணும்னு ஓடியே வந்திருக்கேன். ஆமா மருமோள, நானும் உன்கிட்ட சொல்லதுக்கு தான் ஓடியே வந்தேன் பாத்துக்க.
அந்த அக்கா எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே.
ஆமா, அவ லேசுப்பட்டவளா, யார்கிட்ட சொன்னா சொன்னா நம்மளும் அதே மாதிரி முன்னேறிடுவோம்ல. அதனால அவ வாயை திறந்து யார்கிட்டயும் சொல்ல மாட்டாள்ல. ஒரு வண்டியில வச்சு பட்டு சேலை, காட்டன் சேலை, அப்புறம் சுடிதாரு, நைட்டின்னு வித்துட்டு கிடக்கா பாத்துக்க.
என்னது, கீதாக்கா துணி வியாபாரம் பண்ணுதாவளா?
ஆமா மருமோள, துணி வியாபாரம் தான். எந்த துணி எடுத்தாலும் பாதிக்கு பாதி விலையா. என்னது பாதிக்கு பாதி விலையா? ஆமா மருமோள, 1000 ரூபாய் சேலையில 500 ரூபாயா, 500 ரூபாய் சேலையெல்லாம் 250 ரூபாயா. அதை கேட்டுக்கிட்டு தானே ஓடியே வாரோம். மருமோள, உனக்கு வேற பட்டு சேலை, சுடிதாரு, நைட்டி எல்லாம் வாங்கி தரணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன் பாத்துக்க.
வா போவோம். உனக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் எடுத்துக்க. ரூபா நான் கொடுக்கேன். மருமகள, நீ இந்த வெயிலுக்கு ஏத்த மாதிரி காட்டன் சேலை வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தேல்ல, நான் உனக்கு வாங்கி தரேன், வா போவோம். சரிங்க தே. என்ன பொண்ணு தாயி, மருமகிட்ட நல்ல பாசமா இருக்க போலுக்க, துணியெல்லாம் வாங்கி எடுத்து தாரேன்னு சொல்லிட்டு இருக்கா. ஆமா பரிமளா, நீ மட்டும் உன் மருமகளை நல்லா பார்த்து எடுத்து நல்லா சந்தோஷமா இருக்கேல்ல, அதே மாதிரி நானும் இருக்காண்டமா. நாம நம்ம மருமகளை மகளா பார்த்தாதானே அவளும் நம்மள அம்மா மாதிரி பாத்துக்கிடுவாவோ. ஆமா பொண்ணு தாயி, நீ சொல்லதெல்லாம் சரிதான். நானே இப்பதானே அதை புரிஞ்சிட்டு இருக்கேன். சரி சீக்கிரமா வா, அப்புறம் துணியெல்லாம் வித்துற போகுது. சரி பரிமளா, வா போவோம். நமக்கும் ஆளுக்கு ஒரு சேலை எடுத்துக்கிடுவோம். அக்கா வாங்க, அம்மா வாங்க, பாட்டி வாங்க, தங்கச்சி வாங்க, வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. இன்று அதிரடி விற்பனை. போனா வராது, பொழுது போனா திரும்பாது. என்னது பொழுது போனா திரும்பாதா? என்னமோ நம்ம இஷ்டத்துக்கு ஒவ்வொன்னா சொல்லிக்கிட்டு இருக்கோமே. சொல்லுவோம். அக்கா வாங்க, தங்கச்சி வாங்க, அதிரடி விற்பனை, பாதிக்கு பாதி விலை. உங்களுக்கு பிடிச்ச பட்டு சாரி, காட்டன் சாரி, சுடிதார், நைட்டி அனைத்துமே பாதிக்கு பாதி விற்பனை. சீக்கிரமா வாங்க, வந்து அள்ளிக்கிட்டு போங்க. கொக்கரக்கோ கூ. வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க. கீதா, நம்ம எவ்வளவு பழக்க பழகிருக்கோம், ஆனாலும் ஒரு வார்த்தை எங்க கிட்ட சொன்னியா இப்படி வியாபாரம் ஆரம்பிக்க போறேன்னு? ஏக்கா, ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் இருக்கதான் செய்யுது. அதுக்குன்னு வியாபாரத்தையும் ஃப்ரெண்ட்ஷிப்பையும் ஒண்ணா பார்க்க முடியுமாக்கா?
அது சரிதான் கீதாக்கா, உங்ககிட்ட இப்ப யாரும் வாசியில வாங்க வரல, நாங்க ரூபா கொடுத்து வாங்க தான் வந்திருக்கோம். இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாமேன்னு மரகதக்கா சொல்லுதா, வேற ஒண்ணும் இல்ல.
அது வந்து சின்ன பொண்ணு, இது நேத்துக்கு சாயங்காலம் எடுத்த முடிவு பத்துக்க. உங்ககிட்ட எல்லாம் சொல்லதுக்கு நேரம் இல்லையா, அதான் சொல்லல பத்துக்க.
அந்த அளவுக்கு கீதாக்கா பிஸி.
ஆமா சின்ன பொண்ணு, பிஸியோ பிஸி. எம்மாடி கீதா, காட்டன் சேலைலாம் இருக்கா? ஆமா பரிமளா பாட்டி, காட்டன் சேலை, பட்டு சேலை, பூனம் சேலை, சுடிதாரு, நைட்டி எல்லாம் இருக்கு. 1000 ரூபாய் சேலைலாம் 500 ரூபா தான். 500 ரூபாய் சேலையெல்லாம் 250 ரூபா தான். எல்லாம் உங்களுக்காக தான். அதிரடி அடிப்பொலி ஆஃபர். சின்ன பொண்ணு, சேலையும் எடுத்துக்கலாம். எங்க வீட்டு பிள்ளைகளு ஆளுக்கு ஒரு சுடிதார் எடுத்து கேட்டா பாத்துக்க. பேசாம இங்கேயே எடுத்துருவோமா, விலையும் கொஞ்சம் குறைச்சலா இருக்குல்ல.
ஆமாக்கா, நீங்க சொல்லுறது சரிதான். உங்க பிள்ளைல தான் ஒரு வாரமா கேட்டுக்கிட்டே இருக்க உள்ள ரெண்டு சுடிதாரை வாங்குங்க முதல்ல, அதுக்கப்புறமா வேணா சேலையெல்லாம் பார்த்து எடுத்துக்கிடலாம்.
சரி சின்ன பொண்ணு. கீதா, 1000 ரூபாய் சுடிதார்லாம் அப்ப 500 ரூபா தானே? ஆமாக்கா, 1000 ரூபாய் சுடிதார் எல்லாமே 500 ரூபா தான். கீதா, என் பிள்ளைகளுக்கு 2 சுடிதார் வேணும் பாத்துக்க. இருங்கக்கா, நான் காட்டுதேன், எந்த சுடிதார் பிடிச்சிருக்கோ நீங்க வாங்கிக்கோங்க. சரி கீதா. ஏக்கா, இது பட்டு மாடல் சுடிதார் நல்லா இருக்கா?
என்ன கீதாக்கா சுடிதார் எடுத்து காட்டுங்கன்னா நீங்களே உடுத்தி காட்டுதியா?
கையில தரத விட இப்படி உடுத்தி காட்டினாதானே நல்லா இருக்கான்னு பார்க்க முடியும்.
நல்ல ஐடியா தான்.
ஏக்கா, இந்த சுடிதார் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. கீதா, இது பிடிச்சிருக்கு. ஒரே மாதிரி 2 சுடிதார் கிடைக்குமா? ஏக்கா, ஒரே மாதிரிலாம் 2 சுடிதார் கிடைக்காதுக்கா. நான் வேற டிசைனும் காட்டுறேன், அதுவும் பிடிச்சிருந்தா சேர்த்து எடுத்துக்கிடுங்க.
அதுக்கு இல்ல கீதா, ரெண்டு பிள்ளைகளுக்கும் தனித்தனியா எடுத்துட்டு போனேன்னு வச்சுக்கேன், இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்குன்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடப்பாவ. ரெண்டும் ஒரே மாதிரி எடுத்துட்டு போனா பிரச்சனை இல்ல பத்தியா? அதுக்கு தான் கேட்டேன் பத்துக்க. ஏக்கா, இது நான் ஆஃபர்ல விற்கும் பத்தியலக்கா, அதனால தான் ஒவ்வொரு டிசைன்லயும் ஒவ்வொரு நாக்கா இருக்கும். சரி கீதா, அப்ப வேற டிசைன் இருந்தா காட்டேன், அதையும் பார்த்துக்கிட்டு அப்புறம் எது வேணும்னு செலக்ட் பண்ணிக்கிடலாம். சரிக்கா. ஏக்கா, இந்த சிவப்பு கலர் சுடிதார் நல்லா இருக்கா?
இந்த Dress எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
சிவப்பு கலர் சுடிதார் ரொம்ப நல்லா இருக்கு கீதா. ஆமாக்கா, எங்க கலெக்ஷன் எல்லாமே ரொம்ப நல்லதா இருக்கும். ஏக்கா, இங்க பாருங்க, இதுவும் பட்டு மாடல் சுடிதார் தான், ஆனா இது ஃபுல் லாங் கவுனா வரும். எந்த Dress ரொம்ப நல்லா இருக்க கீதா. அப்ப முதல்ல காட்டினேன்ல அந்த சுடிதாரும் இந்த பட்டு கவுனையும் நான் வாங்கிக்கிடுதேன். சரிக்கா. என் பொண்ணு தாய் பாட்டியோ, பரிமளா பாட்டியோ, காட்டன் சேலை கேட்டேன்ல, அங்க பாருங்க, நல்ல அழகான கலர் உள்ள காட்டன் சேலை, கரை பட்டு கரையாக்கும், சூப்பரா இருக்கும் பாட்டியோ. பரிமளா, இந்த ரெண்டு சேலையும் நல்ல அளவோல இருக்குல. ஆமா பொண்ணு தாயி, விலை பாதி விலை தானே, ஆளுக்கு ஒண்ணு எடுத்துக்கிடுவோமா? சரி பரிமளா, ஆளுக்கு ஒண்ணா எடுத்துக்கிடுவோம். எங்கனையாவது கல்யாண வீட்டுக்கு போனா நம்ம ஒண்ணு போல உடுத்திட்டு போலாம்ல. அது ரெடி ஆஃபர் பாதி விலை. வாரியல் அடி ஆஃபர். என்ன கமலா இப்படி வாரியல கைய வந்து நிக்க? இன்னைக்கு இந்த நாலு முடி கீதாவ வாரியலால நாலு சாத்து சாத்துனாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்க்கா. பொறாம பொறாம புடிச்ச வந்த கமலாக்கா வியாபாரமா பண்ணுதாவா வியாபாரம்?
என்ன கமலாக்கா, என்னக்கா ஆச்சு உங்களுக்கு?
இவ என்ன கமலா இப்படி பேசிட்டு இருக்கா? நம்ம நல்லதுக்குன்னு தானே அவ பாதி வரைக்கும் வித்துக்கிட்டு இருக்கா. இங்க பாருங்க பொண்ணு தாய் பாட்டியா, அனுபவப்பட்ட எனக்கு தான் கோவம் வரும். ஏ கமலா, என்னன்னு சொல்ல? கொஞ்சம் இருங்கக்கா, இந்த வாரியலால அந்த நாலு முடி கீதாவ ரெண்டு சாத்து சாத்திட்டு வரேன்க்கா. இங்க பாரு கமலா, முதல்ல என்ன விஷயம்னு சொல்லு. இவ என்னமோ சொல்லுறாள்ல, அது ரெடி ஆஃபர் ஆஃபர்னு. அந்த ஆஃபர்ல கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான்க்கா ஒரு காட்டன் சேலைய வாங்கிட்டு போனேன். ஏன் கமலா, சேலையில கிழிஞ்சு போய் கிடந்துச்சோ? ஏ பரிமளா பாட்டி, சேலை கிழிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, நல்ல அளவோல மடிச்சு கொடுத்தாக்கா சேலைய. நான் வீட்ல கொண்டு போய் சரி விரிச்சு பார்க்கலாமேன்னு பார்த்தா என்னாச்சு கமலா? ஏக்கா, அந்த சேலையே முந்தானத்துல கொடியில காய போட்டிருந்த ஏன் கூட சேலை தான்க்கா. என்னது, உன் கூட சேலையா? ஆமாக்கா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொடியில காய போட்டிருந்த என் கூட சேலைய காணலன்னு காணலன்னு உங்க வீடு வரைக்கும் தேடி வந்தோம்லக்கா. அடுப்பாவி நான் இவ வீட்ல போய் தேடாம விட்டுட்டேனே. என் வீட்டு கொடியில காஞ்சிட்டு கிடந்த என் சேலையவே இவ களவாண்டிட்டு வந்து வேற சாயத்தை முக்கி அதை காய வச்சு அயன் பண்ணி என்கிட்டயே 1000 ரூபாய் வித்து விட்டாக்கா. ஆஹா, கமலாக்கா கண்டுபிடிச்சிட்டாவளே.
அதத்தானே பார்த்தேன், அப்பவுமே ஒரு சுடிதார் எடுத்து காட்டும் போது நினைச்சேன் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு.
ஏக்கா, ஏக்கா அடிக்காதே அக்கா. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் வீட்டு சேலையவே களவாங்கி என்கிட்டயே வித்துருப்பா. கமலாக்கா, என்ன அடிக்காதீங்க, விட்டுருங்க. இந்த நாலு மணிக்கு எவ்வளவு திமிரு சாமர்த்தியம். ஒவ்வொரு வீட்லயா காயப்பட்டிருந்த துணி எல்லாத்தையும் களவாண்டிட்டு வந்து பாதி வரைக்காட்டி வித்துட்டு இருக்கா. ஏ கமலா, என் சார்பா அந்த வாரியலால அவளுக்கு நாலு சாத்து கொடு. எடி நாலு எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன். ஐயா, காப்பாத்துங்க காப்பாத்துங்க. உன்னை இன்னைக்கு யாரு காப்பாத்துதாங்கன்னு நானும் பார்க்க முடியும். எடி நில்லு. சின்ன பொண்ணு, இந்த கீதாவுக்கு எவ்வளவு திமிரு பாத்தியா? நம்மளையே ஏமாத்தலாம்ல பாத்துக்கிட்டு இருந்திருக்கா.
நான் அப்பவுமே நினைச்சேன்க்கா.
ஏ மருமகள, இங்க கிடக்கப்பட்ட சேலையில நம்ம வீட்டு சேலை ஏதாவது கிடக்கான்னு பாரு.
திமிரு பிடிச்ச கீதாக்கா வீட்டு பக்கம் வரட்டு, துவால உரிச்சு தொங்க போட்டு விடுதேன்.